Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் உன்னுடைய துணையின் இல்லத்தில் இப்பொழுது பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. நீ அவரை விட்டு தூரமாக சென்றாலும் எப்பொழுதும் உன்னை பற்றி பேசிக்கொண்டே அவர் இருப்பதால் அங்கு பிரச்சனைகள் அதிகமாக போய்க்கொண்டே இருக்கின்றது. நீ என்னத்தான் விட்டு விலகினாலும் நீயும் சரி அவரும் சரி, நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மனதளவில் காதலித்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். காலத்தின் கட்டாயத்தாலும் சிலரின் சூழ்ச்சியால் மட்டுமே நீங்கள் இப்பொழுது பிரிந்து இருக்க வேண்டிய நிலைமை. அதனால் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் உன்னுடைய துணையின் இல்லத்தில் உன்னை பற்றி பிரச்சனைகள்தான் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய துணை எப்பொழுதும் உன்னை பற்றி பேசியும் உன்னை பார்த்து கொண்டும் இருப்பதால் மிக பெரிய சண்டைகள் வந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. ஏன் அவ்வாறு செய்கின்றார் என்று அவருக்கே தெரியவில்லை. மனம் நொந்து மிகவும் அழுது கொண்டே இருக்கின்றார் தங்கமே. ஆனால் அதை பற்றியெல்லாம் என் பிள்ளையான நீங்கள் இருவரும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய எதிர்காலம் வளமாக இருக்கும். நிச்சயம் நீங்கள் இருவருமே நிம்மதியாக இருப்பீர்கள். உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைத்து விடுவேன். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். ஏன் நீங்கள் பிரிந்து இருக்கின்றீர்கள்? யாரோ அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று அடுத்தவர்களின் பேச்சை ஒரு நாளும் காதில் வாங்கி கொள்ளாதே தங்கமே. அவர்கள் இன்று பேசிவிட்டு நாளை போய்விடுவார்கள். ஆனால் வாழ்க்கை என்பது உன்னுடையதுதான். வேறு எதையும் நினைக்காமல் நீ அவரை பற்றியும் அவர் உன்னை பற்றியும் நினைத்து இருக்கையில் நடுவில் மூன்றாவது நபர் வந்தால் வாழ்க்கையே பிரச்சனையாகிவிடும். அதனால் நீங்கள் இருவரும் மட்டும் மனம் விட்டு பேசி ஒரு நல்ல முடிவை எடுங்கள் தங்கமே. உங்களுக்கு பிடித்த மாதிரியே உன்னுடைய வாழ்க்கையும் அமையும். அதற்கு நானே பொறுப்பு ஏற்கின்றேன். உன் அப்பா உன் உடனே இருக்கின்றேன். யாம் இருக்க உனக்கு பயமேன்? ஓ முருகா.